இந்த வீடியோல tamilisai sountharajan அவருடைய தந்தையுமான காங்கிரசின் மூத்த தலைவருமான குமரி ஆனந்த் அவர் வாழ்ந்த வீட்டையும் அவரை பற்றிய சிறு தகவலையும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். குமரி ஆனந்த் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு கன்னியாகுமரியில் உள்ள அகஸ்தீஸ்வரம் என்ற கிராமத்தில் பிறந்தார். குமரி ஆனந்தனின் தந்தை ஹரிகிருஷ்ணன் அவர்கள் சுதந்திர போராட்ட தியாகி. மறைந்த காங்கிரஸ் தலைவரின் குமரி ஆனந்தனின் மனைவியின் பெயர் கிருஷ்ணகுமாரி. இவர்களுக்கு ஐந்து பிள்ளைகள், நான்கு மகள்கள், ஒரு மகன். குமரி ஆனந்தனின் மகள்களில் ஒருவர் தான் திருமதி tamilisai sountharajan. குமரி ஆனந்தனின் தம்பி மறைந்த வசந்தன்கோ நிறுவனத்தின் தலைவர் வசந்தகுமார். குமரி ஆனந்த் அவர்கள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்தவர். நான்கு முறை சட்டமன்ற உறுப்பினராகவும் ஒரு முறை நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருந்தார். குமரி ஆனந்தன் தீவிர தமிழ் பற்றாளர். நாடாளுமன்றத்தில் தமிழில் கேள்வி கேட்கும் உரிமையை பெற்றுத் தந்தவர் இவர்தான். குமரி ஆனந்த் அவர்கள் மேடை பேச்சு மட்டும் அல்லாமல் எழுத்திலும் அதிக ஆர்வம் கொண்டவர். இருபத்தைந்து புத்தகங்களுக்கு மேல் அவர் எழுதியுள்ளார். சென்னை சாலிகிராமத்தில் தமிழ் திரை உலகினர் வாழ்ந்து வரும் பகுதியில்தான் தமிழிசை சவுந்தரராஜன் வீடும் அமைந்துள்ளது. நாம் பார்க்கும் இந்த வீடு நடிகர் வடிவேலுடைய வீடு. வீட்டின் முன்புறம் உள்ள வீடுதான் மறைந்த குமரி ஆனந்தன் அவர் வாழ்ந்த வீடு. குமரி ஆனந்தின் இறுதி சடங்கிற்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் திரை பிரபலங்களும் திரண்டு அஞ்சலி செலுத்தினர். இவர் மறைந்தாலும் இவர் சேவைகளை வரலாறு பேசும். சென்னை சாலிகிராமத்தில் அமைந்துள்ள தமிழிசை சவுந்தரராஜனின் தந்தையுமான குமரி ஆனந்த் வாழ்ந்த வீடு இதுதான். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.